அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா துரோகி, அதே போல பிள்ளையான் துரோகி, வியாழேந்திரன் துரோகி, அங்கஜன் துரோகி, இவ்வாறு அரசாங்கத்துடன் செயற்பட்டவர்கள் அனைவரையுமே துரோகி, அரசாங்கத்துக்கு வால் பிடிப்பவர்கள், அரசாங்கத்துக்கு பின்னால் திரிபவர்கள், உங்களுக்கெல்லாம் வெட்கம் இல்லையா, மானம் இல்லையா, ரோசம் இல்லையா என்று இந்த தமிழ் தேசிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்துடன் சேர்ந்திருக்கின்ற அனைவரையுமே தாறுமாறாக பேசினார்கள். ஆனால் இன்று அதே அரசாங்கத்துடன் இணைவதற்கு டீல் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி பார்த்தால் நீங்கள் கேட்ட கேள்வியை உங்களுக்கு நீங்களே திருப்பி கேட்டுக் கொள்ளுங்கள். கடந்த காலங்களில் தமிழ் தேசியம் என்கின்ற ஒரு விடயத்தை கையில் எடுத்தால் இலகுவாக வெற்றியை பெறக்கூடிய ஒரு நிலை இருந்தது. அதாவது அரசாங்கத்துடன் வந்து செயற்பட்ட சாணக்கியன் உள்ளிட்டோர்களே தமிழ் தேசிய கூட்டமைப்புகள் வந்து தேர்தல் கேட்டு வெற்றி பெற்ற வரலாறுகள் இருக்கின்றது. ஆனால் தற்பொழுது மெல்ல மெல்ல அபிவிருத்தி அரசியலை நோக்கி மக்களும் நகர்கின்றார்கள். அல்லது தமிழ் தேசியம் சார்ந்த அரசியலில் நம்பிக்கை இல்லை. தொடர்ந்து தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் என்று பேசிக்கொண்டு எந்தவித தீர்வையும் அவர்கள் பெற்றுக் கொடுக்காததால் அபிவிருத்தி சார்ந்து கேட்கின்றவர்களுக்கு அவர்கள் வாக்களிக்கின்றார்கள். இதனால் தமிழ் தேசியத்தை கையை விட்டுவிட்டு அரசாங்கத்துடன் இணையலாம் என்ற நிலைப்பாட்டுக்கு தமிழ் தேசியம் சார்ந்து செயற்படுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து விட்டார்கள். அதன் எதிரொலியாகத்தான் தற்பொழுது இருக்கின்ற ஜனாதிபதி வேட்பாளர்களோடு பணத்தை வாங்கி அவர்களுக்கு ஆதரவளிப்பதாக கூறுவது, அதற்கு பிறகாக எனக்கு அமைச்சு பதவி வேண்டும் என்று கூறுவது, இவ்வாறு பல டீல்களை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எதிர்வருகிற நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு தமிழ் தேசியம் சார்ந்து அவர்கள் கதைத்து வாக்கெடுத்து விட்டு அரசாங்கத்துடன் சேர்ந்து அமைச்சு பதவி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கின்றது. அது தொடர்பாக அவர்கள் பேசியிருக்கின்றார்கள் என்பது அப்பட்டமாகவே தெரிகின்றது. இப்படித்தான் இனி அரசியல் போக போகின்றது. தமிழ் தேசிய அரசியலுக்கு முடிவே இல்லை. அதே முப்பது வருடமாக இருக்கிற அரசியல்வாதிகள் தான் தொடர்ந்து இருக்கின்றார்கள். இவர்கள் சாகும் வரை இப்படியே தான் இருப்பார்கள். ஆகவே ஒரு புதிய மாற்றமோ இல்லை புதியவர்களுக்கான ஒரு வாய்ப்போ இங்கு வழங்கப்பட போவதில்லை. அப்படி யாராவது வந்து தேர்தல் கேட்டால் கூட அவர்களுக்கு ஆதரவு அளிக்கப் போவதும் இல்லை. மக்களும் இங்கு சுயநலவாதிகளாகத்தான் இருக்கின்றார்கள். அதே போல தெளிவற்றவர்களாகத்தான் மக்களும் இருக்கின்றார்கள். இப்படியான சூழ்நிலையில் தான் ஆரம்பம் முதல் இன்று வரை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அரசாங்கத்துடன் சேர்ந்து செயற்படுகின்றார். அதே போல வியாழேந்திரன் அவர்கள் திடீரென இடையிலே அரசாங்கத்துடன் செயற்பட்டார். பிள்ளையான் அவர்கள் அரசாங்கத்துடன் செயற்படுகின்றார். அங்கஜன் அவர்கள் அரசாங்கத்துடன் செயற்படுகின்றார். தேசிய கட்சிகளுடன் சேர்ந்து செயற்படுகின்றார் என்று வைத்துக் கொள்ளலாம். இவர்களுக்கெல்லாம் வாக்குகள் விழுகின்றது. இருந்தாலும் அவர்களை இந்த தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் கடந்த காலங்களில் தாறுமாறாக விமர்சித்தார்கள். இவர்கள் அரசாங்கத்தின் வாளை பிடித்து திரிகின்றார்கள், இவர்கள் அரசாங்கத்தின் கைக்கூலிகள், இவர்களுக்கு வெட்கம் இல்லையா, மானம் இல்லையா, ரோசம் இல்லையா, இன்னும் என்னென்ன இல்லையான்னு சொல்லி அனைத்தையுமே கேட்டார்கள். ஆனால் இன்று இவர்கள் அதே அரசாங்கத்துடன் இணைவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுகின்றார்கள். அவர்கள் டீலை பேசுகின்றார்கள், அவர்களிடம் சலுகைகளை பெறுகின்றார்கள். அவர்கள் வெளிப்படையாக நாங்கள் அரசாங்கத்துடன் இருக்கின்றோம் என்பதை காட்டிக் கொள்கின்றார்கள். மக்களை மாற்றி தேசியம் தேசியம் என்று சொல்லிக்கொண்டு அரசாங்கத்துடன் கள்ளத்தொடர்பையும் வைத்துக் கொண்டு இன்று வெளிப்படையாகவே அரசாங்கத்துடன் இணைவதற்கான முயற்சியை அவர்கள் எடுத்து விட்டார்கள். ஆகவே அவர்களிடம் சொல்லுகின்ற ஒரு விடயம், நீங்கள் இந்த அரசாங்கத்துடன் செயற்பட்ட அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிடம் கேட்ட கேள்வியை, பிள்ளையானிடம் கேட்ட கேள்வியை, வியாழேந்திரனை நோக்கி கேட்ட கேள்வியை, திலீபனை நோக்கி கேட்ட கேள்வியை, அங்கஜன் ராமநாதனை நோக்கி கேட்ட கேள்வியை, கடந்த காலத்தில் விஜயகராவை நோக்கி கேட்ட கேள்வியை உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். அது எவ்வளவு கேவலமாக இருக்கும் என்று உங்களுக்கே விளங்கும். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.